அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் G Afridha, Al-Ameen matric higher secondary school. நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். நான் ஒரு சிறுகதை கூறுகிறேன். அடர்ந்த காட்டு வழியாக ஒருத்தர் நடந்து போய்கிட்டு இருக்கார். இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்க அந்த வனப்பகுதியை அவர் கடக்கணும். பஸ்ஸு வசதி கிடையாது. சாயங்காலம் இருட்டுறதுக்குள்ளே அவர் அந்த வனப்பகுதியை கடந்துடணும். இல்லைன்னா கொடிய விலங்குகள் வர ஆரம்பிச்சிரும். இதை மனசில் வச்சுக்கிட்டு காட்டுப்பகுதியை அவர் வேகமாக கடக்க ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு ஒரு சத்தம், இடி விழுந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. கொஞ்ச தூரம் நடந்து போய் என்னன்னு பார்க்குறாரு. ரெண்டு காட்டு யானைகள் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருந்தது. இதை யானையோட ஆவேசமான சண்டையை பார்த்த மற்ற சின்ன விலங்குகளெல்லாம் அங்கேருந்து தலை தெறிக்க ஓடிருச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தவர், ஐயோ நம்ம மேலே மோதிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு உயரமான பாறை மேலே ஏறி நின்றுக்கிட்டார். அப்பா, இப்போ தான் நம்ம ரொம்ப சேஃபாக இருக்கோம் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. பயம் அவரை விட்டு போயிருச்சு. அந்த சண்டையை அவர் ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தார். கொஞ்ச நேரத்திலேயே அந்த யானைகள் அங்கேருந்து ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு காட்டுக்குள்ளே ஓடிடுச்சு. இதை தான் திருவள்ளுவர் குன்றேறி யானை போல் கன்றற்றால் தன் கைதுண்டு உன்றாக செய்வான் வினை அப்படின்னு சொல்கிறாரு. இதோட பொருள் என்னென்னா, ஒரு தேவையான பொருளை வச்சுக்கிட்டே இன்னொரு தொழிலையோ சுபகாரியங்களையோ செய்யறது யானையோடு ஒன்றோடு ஒன்று ச போரிடும்போது இடையில சிக்கிக்காமல் அந்த போரை ஒரு குன்றின் மீது இருந்து சேஃபாக பார்க்கறதுக்கு சமம்னு சொல்கிறார். நன்றி. வாய்ப்பளித்த பள்ளி முதல்வருக்கும் எனது தமிழாசிரியருக்கும் ராகவி மிஸ் அவர்களுக்கும் எனது நன்றிகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.